இந்த காதல் எடுத்துங்க, ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னா வேணும், வேண்டாம் அப்படின்னா வேண்டாம் தான். திடுதிப்புன்னு வருவா, பேக்கை எடுத்து கீழே வைப்பா, நான் இன்னையில பிரேக்கப் பண்ணுறவன நான், நீ எனக்கு வேண்டாம், நீ போகலாம் அப்படின்பா. முகத்தை கடுமையாக்கிக்கிட்டு என்ன ஏது என்னன்னா பரபரகசியம் அவ மனசுக்கு தான் தெரியும். ஒன்று, இவனை விட பெட்டரான ஒரு பையனா பார்த்துருக்கணும், அவன்கிட்ட காதலை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா ரெண்டாவது, இவளுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒத்தே வராத விஷயத்தை அவன் பண்ணியிருக்கணும். ரெண்டு மேட்டர் தாங்க இருக்கு ஒரு பொண்ணு வேண்டான்னு சொல்றதுக்கு. நிச்சயமா வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு ரெண்டு காரணம் தான் இருக்கு. இந்த காரணம் தான் மெயின் காரணம். வந்து கன்ஃபார்மா வந்து இவனோட எல்லா விதத்துலையும் பெட்டர் அப்படின்னு கூட கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும் காதலை. அல்லது இவன் வந்து பிடிக்காத ஒன்று பண்ணியிருக்கணும். சரி, இவனால என்ன பண்ண முடியும்? சரி, ஒரு வருஷமோ 2 வருஷமோ பேசியிருக்கான். அந்த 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 ஃபோன் ரெக்கார்டை வச்சுக்கிட்டு இவன் தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தான்னா அதை வச்சு இவளை ஏதாவது பண்ண ஒன்றும் பண்ண முடியாது. அவ போல்டாக சொல்லுவா, ஆமாங்க நானும் இந்த பையனும் காதலிச்சேங்க, உண்மைதாங்க. ஆனால் இவன் இப்படிலாம் இருப்பான் இப்படிலாம் இருப்பான்னு நான் நினச்சேங்க, ஆனால் அவன் அப்படிலாம் இல்லைங்க, இவன் மகா கெட்டவங்க, அதனால நான் அவனை விட்டு போகிறேன். சிம்பிள், முடிஞ்சிருச்சு. இவன் வச்சுக்கிற எல்லா எவிடென்ட்டுமே புஷ், அவ்வளோதான். ஸோ எதுக்கு சொல்ல வர, ஒன்றா சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ, ஆமாங்க உண்மைதாங்க அது, நான் ஒன்றும் இப்போ மறுக்கலையேங்க. நான் மறுத்தா ஓகே, நான் மறுக்கலையே. நீ எங்கே வேணாலும் போ, எங்கள் அப்பாட்ட வேணாலும் போய், எங்கள் அம்மாட்ட வேணாலும் போய், எங்கள் தாத்தாட்ட போ, எங்கள் பாட்டிகிட்ட போ, அதை பற்றியெல்லாம் கேரே பண்ணுறது இல்லைங்க. இப்போ எங்கே வேணாலும் போய் சொல்லு, முறையிடு அப்படின்னா முள்ளு மேலே போட்ட சேலை மாதிரிங்க காதல் இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு பெண்ணை வந்து காதலிக்கலாம், ஆனால் அதை கடைசி வரைக்கும் கொண்டு போகணுன்னா இவன்கிட்ட நியாயம் இருக்கணும், இவனுடைய சக்தி இருக்கணும், ஆனஸ்டாக இருக்கணும். இருந்தால் தாங்க அது வந்து அந்த காதல் தப்பிக்கும். சும்மானாது இவளை பார்க்கறது, இவளோட ஃப்ரெண்டு நல்லா இருந்தாங்கன்னா இவளை விட்டுட்டு அவன் ஃப்ரெண்டை பார்க்கறது, இதெல்லாம் திரும்பி பார்த்தான்னு வச்சுங்க, இப்போ உள்ள காலகட்டத்தில் சொல்கிறேன், 5 நிமிஷத்தில் பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுவேன். 5 மினிட்ஸ், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால ஆனஸ்டாக இருக்கணுங்க. இவளை பிடிச்சிருக்கா, பிடிச்சிருக்கு அந்த பொண்ணை உண்மையிலேயே உனக்கு நல்லபடியாக அவளை வச்சு காலம் தள்ளலாம், நல்லபடியாக எந்த விதமான எதிர்ப்பு வந்தாலும் சமாளித்து கல்யாணம் பண்ணி அவளை நல்லபடியாக வச்சுக்கலாம் அப்படின்னு உன்கிட்ட உண்மையான ஆனஸ்ட் இருந்தால் தான் இன்னைக்கு வந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னு வச்சுங்க, 5 நிமிஷம் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பா, அவ்வளோதான். எவ்வளோ டிமாண்டு தெரியுமா இன்னைக்கு? ஒரு ரொம்ப ஈஸியாக இன்னைக்கு காதலிக்கிறதும் அப்படியே இது பண்ணுறதும் போகிறதும் வர்றதும் குடும்பம் நடத்துறதும் ரொம்ப ஈஸியாக இன்னைக்கு. பயங்கர டிஃபிகல்ட்டுங்க, பயங்கர டிஃபிகல்ட் இன்னைக்கு. இன்னைக்கு அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
பெண்கள் தாங்க இன்னைக்கு வந்து டாப்பு, வேற வழியே கிடையாதுங்க. மண்டிட்டு தான் ஆகணும், காலில் ஊந்து தான் ஆகணும். எவ்வளோ பெரிய ஆம்பளையாக இருந்தாலும் சரி. என்ன, நான் பெண்களை பற்றி நல்ல விதமாக சொல்லணும்னு இல்லை, கெட்ட விதமாக சொல்லணும்னு இல்லை. பெண்களை வந்து இன்னைக்கு உள்ள சூழ்நிலையை நான் அப்படியே ஓப்பனாக சொல்கிறேன். என்னுடைய பழைய வீடியோலாம் ஆம்பளைங்க என்னை கழுவி கழுவி துப்புறானுங்க. என்ன போறா நீ என்னடா அட்வைஸ் பண்ணுறதுன்றானுங்க. ஆனால் உண்மை சொன்னால் உண்மை சுடுதான் செய்யும். என்ன பண்ணுறது? நான் சொல்கிறேன், இந்த மாதிரி தற்கொலையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உனக்கு பொண்ணு கிடைக்காதுடான்னு சொல்கிறேன். உடனே நீ என்னடா அட்வைஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். ரைட்டு, சரி, இன்னும் 50 வருஷம் ஆனாலும் கண்டிப்பாக உனக்கு கல்யாணம் ஆக போகிறது இல்லை. நீ திருந்தணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு பொண்ணுடைய சின்னதாக ஒரு தண்ணி கண்ணிலேருந்து வந்ததுனாங்க, அதுக்கு வந்து உன்னை காப்பாற்றுறதுக்கு அப்புறம் அந்த ஆண்டவனே வந்தாலும் முடியாதுங்க. பெண் பாவம் ரொம்ப பொல்லாதுங்க. ஆமாங்க, எந்த பொண்ணாக இருந்தாலும் சரிங்க, கண்ணீர் விட வைக்கவே கூடாதுங்க. அது மனைவியாக இருந்தாலும் சரி, காதலியாக இருந்தாலும் சரி, தெரிஞ்ச பொண்ணோ தெரியாத பொண்ணோ, அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. அப்படி அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது தவறாக நீ வந்து ஏதாவது நடந்துக்கிட்டேன்னா கூட, யாருமே இல்லாத சைட்டில் கூட போய் மன்னிச்சிருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோ. அந்த பொண்ணு உன்னை மன்னிச்சிருச்சுன்னா நீ தப்பிச்ச. அந்த பொண்ணு நீ செஞ்சதை பார்த்து தேம்பி தேம்பி அழுதுட்டான்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டம். உண்மையாக சொல்கிறேன், தெய்வ நம்பிக்கை உடையவங்களுக்கு இது நல்லா தெரியும். இந்த வீடியோவை பார்க்குற தெய்வ நம்பிக்கை உடையவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா பெண்கள்லாம் வந்து சக்தியோட வடிவம் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவளால் வந்து ஒரு ஒரு உயிரியே உண்டாக்கக்கூடிய தன்மை உடையவ தான் பெண்கள். என்ன, அப்படிப்பட்ட பெண்கள்லாம் வந்து அழுவ விடக்கூடாது. உனக்கு பிடிச்சா பழகணும், பிடிக்கலன்னா போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். டாட்டா, நீ யார்ட்டையாவது நல்லபடியாக இருமா, என்னோட தகுதி உள்ளவன்ட்ட நீ நல்லபடியாக சந்தோஷமா இரு, அவ்வளோதான். சும்மா தட்டி பறிக்கிறது, சும்மா வந்து ஒரு பொண்ணை பார்த்துட்டு கணவனோட நல்லா வாழ்ந்துட்டு இருக்கான்னு வச்சுங்க, அதை போய் டிஸ்டர்ப் பண்ணுறது, போகிறது வர்றது, இதெல்லாம் மகா மட்டமான தானே இதெல்லாம். என்ன போயிட்டானா போனது தாங்க, அவ்வளோதாங்க, விட்டுட்டாங்க. நல்லா இருமா நீ, அவ்வளோதான் போமா, நீ நல்லா சந்தோஷமா இருமா. நீ சந்தோஷமா என்கிட்ட பேசுனா சந்தோஷம் எனக்கு. என்ன, நீ வந்து வருத்தப்பட்டு என்கிட்ட உன்னை வருத்தப்பட்டு நான் பேச வச்சேன்னு வச்சுக்கோ, அது ரொம்ப ரொம்ப பாவம். அது அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. பிடிக்கலன்னா விட்டுருந்துங்க, அவ்வளோதாங்க. சரி, ஓகே, என்னை பிடிக்கல, உனக்கு வேற யாரையோ பிடிச்சிருக்கு, நீ சந்தோஷமா இருக்கில்ல, அது போதும் போ. நான் சந்தோஷமா இருக்கணும் இல்லையோ அது வேற விஷயம், ஆனால் நீ சந்தோஷமா இருக்கில்ல பெட்டர் அப்படின்னு விலகி வந்துடணும். எந்த ஆம்பளையா இருந்தாலும் சரி, பெண்களை வந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட கண்ணிலேருந்து வர வைக்கக்கூடாது. அதான் என் கான்செப்ட். என்ன, நான் அப்படி பண்ணுனேன் அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், உனக்கு பேரழிவு காத்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக உன் பேரில் தப்பே இல்லை, அவ பேரில் தான் தப்பு இருந்தால் கூட அதை நீ மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். வேறு வழி கிடையாதுங்க, வேறு வழி இல்லை. நீ நிம்மதியாக இருக்கணுமா, சந்தோஷமா இருக்கணுமா? ஒரு பொண்ணு நினைச்சான்னு வச்சுக்கோ, உன்னை தூக்கி எங்கேயோ உட்கார வச்சிருவா. அதே மாட மாளிகையெல்லாம் உருவாக்கி உனக்கு கொடுத்துருவா. ஆனா ஒரு பொண்ணு நினைச்சான்னு வச்சுக்கோ, ஒரு மண் மேடு கூட உனக்கு கிடைக்காது. ஆமா, உன்னை தரமட்டமாக்கிடுவா அப்படியே ஒரு பொண்ணு. அதனால பொம்பளை கிட்டெல்லாம் விளையாடவே கூடாது. பிடிச்சா ஓகே, அவ சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, உன்னை பிடிக்கல எனக்கு அப்படின்னு சொன்னா சரி ஓகே, ஒரு நிமிஷம் கலங்குவ, ஒரு நிமிஷம் அழுவ, அது அவளுக்கே தெரியும். ரைட், ஓகே ஓகே ஓகே, நான் கிளம்புறேன், அவ்வளோதான். பெட்டர் லீவ், ஆளை விடு, நீ நல்லா இரு, போதும் போ அப்படின்ட்டு வந்துடணும். வந்துட்டு உனக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணு கூட போ, அவ்வளோதானே. வேற என்ன இருக்குது? இல்லைன்னா எழுதி கையெழுத்து போட்டு சாசனமாக கொடுத்துருக்காவ, காலம் ஃபுல்லாக நான் உன்னை காதலிப்பேன், காலம் ஃபுல்லாக உன் கூட வாழ போகிறேன், 10 பிள்ளைய பெற்றுக்க போகிறேன்னு ஒன்றும் கிடையாது. பிடிச்சிது, ஹார்மோனுடைய வேலைப்பாடு பிடிச்சிது, பேசுனா இப்போ திடீர்னு பிடிக்கல, அதுக்கெல்லாம் காரணம் கேட்கக்கூடாது, அவ்வளோதான். பிடிக்கலன்னா பிடிக்கல தான், பிடிச்சதுன்னா பிடிச்சிது, அவ்வளோதான், சிம்பிள். அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பக்கம் எட்ஜிங், கத்தியில் ரெண்டு பக்கம் கூர்மையாக இருக்கிற மாதிரிங்க, பிளேடு மாதிரி வச்சிங்களேன், எந்த பக்கம் மோதினாலும் ஆபத்து. ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப இதுவாக தான் வாழ்க்கையை நகர்த்தணும். தாலி கட்டிட்டமேங்கிறதுக்காக அலட்சியமாக பண்ணுறது, ரொம்ப அலட்சியப்படுத்துறது, இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு இன்னொரு பொண்ணை கொஞ்சம், இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணான்னு வச்சுங்களேன், வெரி லிமிட்டட் பீரியட் தான் அவனோட வாழ்க்கை ஓவர்னு அர்த்தம் அது. அதுக்குன்னு நான் என்ன சொல்றேன், காக்கா பிடிக்கிறதோ காலை பிடிக்கிறதோ சொல்லலை. அந்த பொண்ணுக்குள்ள நீ நேர்மையான மரியாதையை கொடு. அந்த பொண்ணு ஏதோ தப்பு செஞ்சுதா அது தேர்ட் பார்ட்டிகிட்ட போய் சொல்லாது, அந்த பொண்ணுகிட்டே டைரக்டாக சொல்லு, இந்த மாதிரி பண்ணினா என் மனசு எவ்வளோ கஷ்டப்படும், நீ இந்த மாதிரி உன் உடம்பே தெரிகிற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வெளில வந்தீங்கன்னா எப்படி இருக்கும் அது? உன் முதுகு தெரிகிற மாதிரியோ உன்னோட ப்ரைவேட் பார்ட் தெரிகிற மாதிரிலாம் அந்த மாதிரி வந்தீங்கன்னா என் மனசு எவ்வளோ கஷ்டப்படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இறக்கமாக நீ பொறுமையாக சொன்னீங்கன்னா அந்த பொண்ணு கண்டிப்பாக கேட்பா, சரி நம்ம பண்ணுறது தப்பு தான் அப்படின்ட்டு. ஏன்னா நீ ஒரு தாய், உன்னை கையெடுத்துக்கு உனக்கு உன் குழந்தையும் உன்னை கும்பிடணும். நீனே இந்த மாதிரி அசிங்கமாலாம் பண்ணினா எப்படி இருக்கும்? ட்ரெஸ் எல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ் கோடெலாம் இந்த மாதிரி பண்ணினா எப்படி இருக்குங்கிறத நீ எடுத்து சொல்லணும், பொறுமையாக தான் சொல்லணும். அதை போய் தேர்ட் பார்ட்டிகிட்ட போய் உங்கள் அம்மாட்டையும் உங்கள் அப்பாட்டையும் இல்லாட்டி போய் பாரு என் பொண்டாட்டி பாரு இந்த மாதிரி இருக்காடி கொஞ்சம் அட்வைஸ் பண்ணு, தெரிஞ்சவன்ட்ட போய் அட்வைஸ் பண்ணு, ஃப்ரெண்டுகிட்ட போய் அட்வைஸ் பண்ணு. யார் யாருக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறது? நீ கட்டின பொண்டாட்டி, அவர் ட்ரெஸ் கோடு சரியில்லைன்னா நீ தான் சொல்லணும். அதை விட்டுட்டு தேர்ட் பார்ட்டிகிட்டலாம் போய் சொல்லிட்டு இருப்பாங்களா? No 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 no. அது மாதிரி தவறுலாம் சின்ன சின்ன தவறுலாம் பண்ணால் சுத்தமாக பர்மனெண்ட்டாக கொஞ்சம் விரிசல் வந்தது, ஸ்ட்ராங்காக விரிசல் வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் எப்படி அணுகணுமோ அப்படி அணுகணும். அவங்களுக்கு சப்போர்ட்லாம் கிடையாதுங்க. பொம்பளைக்கு என்ன சப்போர்ட் பண்ணணும் அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து மென்மையானவங்க. கடவுள் ஒன்று வந்து எதுக்கு படிச்சிருக்கான், ஒன்று வந்து உன்னோட உடம்பை எப்படி எதுக்கு படிச்சிருக்கான், ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா படிச்சிருக்கான். அவங்கள எப்படி படிச்சிருக்கான்?
உன்னோட எப்படியா இருந்தாலும் பலம் கம்மியாக தானே படைச்சிருக்கான். அப்படி எதனால் அவன் படைச்சான் அந்த மாதிரி? உன்னை ஸ்ட்ராங்காகவும் பெண்களை வந்து பலவீனமாகவும், அதாவது பலம் கொஞ்சம் கம்மியாகவும் எப்படி படைச்சான்? நீ அவனை காப்பாற்றுவங்க நம்பிக்கையில தானே படைச்சிருக்கான். இல்லாட்டினா உடம்பு வந்து இரும்பு மாதிரி படைச்சி உன்னை வந்து சாதாரண மனுஷன் மாதிரி படைச்சிக்காம பார்க்கணும். நீங்கள் காப்பாற்றுவீங்க நம்பிக்கையில தாங்க அந்த மாதிரி படைச்சிருக்காங்க கடவுள். ஆம்பளையையும் பொம்பளையும் தனித்தனியாக படைக்கும் பொழுது மென்மையாகவும் ஆம்பளையை கம்பேர் பண்ணும்போது பலம் கொஞ்சம் கம்மியாகவும் தான் படைச்சிருக்கான். ஏன்னா இவங்க காப்பாற்றிடுவான் அப்படின்னு. நீனே வேட்டையாடுறது, நீனே இந்த மாதிரி பண்ணுறது, நீனே அசிங்கம் பண்ணுறது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம் அது?